கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் வசனம். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள். ஆமென். என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். ஆமென். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் வசனம். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். ஆமென். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.